Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீட்டு கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கல்யாணத்துலலாம் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். அந்த போல் இதுவும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். அதை செ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப்பு அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவையை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து கொடுங்க. ரவை லைட்டாக நல்லா கலர் மாதிரி வந்தோடனே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி வைக்கணும். நம்ம ரெண்டு கப்பு எடுத்திருக்கோம், அதனால் ஆறு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதித்து வந்தோடனே நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. கட்டியே கொஞ்சம் கூட கைவிடாமல் கிண்டுனீங்கன்னா கட்டி இல்லாமல் வந்துடும். ரவை நல்லா இந்த மாதிரி தளபள தளபளன்னு கொதித்து நல்லா வ வெந்து வரணும். ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதே மாதிரி ஒயிட் கலர்லேயே வச்சுக்கலாம். கேரட்டை துருவி வெயிலில் காய வச்சு பவுட்ராக்கி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு ஒரு கப்பு சர்க்கரை. நம்ம ரெண்டு கப்பு ரவை சேர்த்துருக்கோம், அதனால் ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கோம். சர்க்கரையை இது மாதிரி கடைசியாக சேர்க்கறதுனால ரவை கே கேசரி வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். ரவையெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக சேருங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா த ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து போட்டிங்கன்னா நம்மளோட கல்யாண வீட்டு கேசரி ரெடி. ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இதே அளவுகளோடு செய்யுங்க. கேசரி எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். Thanks for வாட்சிங். Subscribe my channel.